அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்திங்கன்னா இரண்டு ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் to உடுமலை மெயின் ரோட்டில் ஏரியாலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து பூமி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இரண்டு ஏக்கருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோப்பு தான். இந்த இரண்டு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனி போரு, தனி சர்வீஸு, தனி தொட்டி, அது போக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக வந்து நம்மளுக்கு வீடு வந்து கிடச்சிருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்டுருக்க அந்த மாதிரி யூசேஜ் வீடியோ பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நடந்து வர தூரத்தில் தான் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு இந்த பூமியில் சொன்னால் பார்த்தீங்கன்னா இது தனி தொட்டி, அது தனி போருங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அது வந்து தனி வீடு. நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து நமக்கு செப்பரேட்டாக வந்து கிடச்சிரும். அந்த ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கரில் வந்து நம்மளுக்கு தார் ரோடு ஃபேஸில் எல்லாமே செப்பரேட்டாக வேணும்னு பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸ்ன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு முந்நூறு அடி பக்கம் நமக்கு ரோடு ஃபேஸே வந்து கிடச்சிருங்க. சம சதுரமாக வந்து பூமி வந்துருக்கு. எந்த மூலையுமே இழக்காமல் சம சதுரமாக பூ பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாஸ்துப்படி ஜல மூலையில் போரு, ஜல மூலையில் வந்து தொட்டி, குபேர மூலையில் பார்த்தீங்கன்னா வீடு. ஸோ எல்லா அமைப்போடு தான் இந்த பூமி வந்திருக்கு. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து எழுபத்தி ரெண்டு லட்சம் வந்து சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கும் அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். நம்மளுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட் ரேட்டு ஒரு ஏக்கர் வந்து தோப்பாக இருந்ததுன்னா எழுபத்தி அஞ்சு லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு லட்சம் தான் சொல்கிறாருங்க. எழுபத்தி ரெண்டு லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் வழி தான். நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனடி கிரைம்னா நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம்.